அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 7000 ரூபா. லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். அட்வான்ஸ் வந்து 40,000 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வாடகை 7000 மட்டும்தான். மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு 29 ரூபா வரும். மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. வாடகை 7000 ரூபா, அட்வான்ஸ் 40,000 ரூபா. லொக்கேஷன் விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். தண்ணி வசதி நல்லா இருக்குது.